ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Beauty shameem பேசுகிறேன். இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா சேலஞ்ச் வீடியோ தான். அது வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்குங்க. பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சேலஞ்ச் வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
வாரு
என்ன சேலஞ்சுனா வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்ன வீடியோனா, இந்த வாட்டர் கேனை வச்சு தான் நாங்கள் பண்ண போகிறோம். இந்த வாட்டர் கேனில் தண்ணி இருக்கும், அது வாய்க்குள்ளே தண்ணி ஊற்றிட்டு வேர்ட்ஸு, அந்த வேர்ட்ஸை தண்ணியை வச்சுக்கிட்டே பேசணும். அதுதான்
அதாங்க நம்ம இப்போ ஒரு வேர்டு சொல்லுவோம், அதான் ஒரு லெட்ரு சொல்லுவோம். அந்த லெட்ரு வந்து நம்ம தெளிவாக சொல்லணும். வாயில வந்து நம்ம தண்ணி வச்சுக்கணும். தண்ணி வச்சதுக்கப்புறம் அந்த வேர்டு வந்து அவங்க கரெக்டாக சொல்லணும்.
வார்த்தை கரெக்டாக சொல்லணும்.
தப்பாக சொன்னாங்கன்னா அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் உண்டு.
ஒரு நிமிஷம், ஃபஸ்ட் டைம் பேசுகிறதுனால கொஞ்சம் சிரிப்பாக வரும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. போக போக கரெக்டாக பண்ணிடுவோம். ஓகே,
நம்ம வீடியோ நம்ம நீங்கள் இப்போ புதுசாக எல்லாம் பார்ப்பீங்க.
இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஃபன்னாக வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.
ட்ரை பண்ணிக்கோங்க.
வீடியோ எண்டில் நாங்கள் சொல்கிறோம், முழுசாக வீடியோ பாருங்கள்.
ஓகே, வீடியோ
ஓகே, மறக்காமல் புதுசாக வீடியோ பார்க்குறவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள்.
பண்ணிக்கோங்க,
பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
லைக்னா கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்கள் வீடியோ தொடர்ந்து வரும். நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாமா?
பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஸ்டார்ட், ரெடி.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து யார் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறீங்க?
நீங்களே ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கலாம்.
ஓகே, இப்போ வந்து என்ன வேர்டுன்னு பார்த்தீங்கன்னா, என்ன வேர்டுனா ஐயோ, அப்துல் கலாம்.
சரி, நான் நீங்கள் தான் சொல்லணும். சொல்லு.
ஓகே, அந்த வேர்டு
ஓகே,
அவர்
வந்து வாயில
சூப்பர்.
நல்லவர், அவருக்கு பேர் வச்சு நம்ம ஆரம்பிக்கலாம்.
நம்ம நாட்டோட ம் ம்
சொல்லு.
செல்லுல கூட்டுறாத ஓகே, அவங்க சொல்லிட்டாங்க.
ஓரளவுக்கு சொல்லிட்டேன்.
இப்போ வந்து
நெக்ஸ்ட் வந்து இவங்க பண்ணுவாங்க. இப்போ என்ன இவங்களுக்கு சொல்லலாம்னா, பைக்கில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு யோசிக்கிறேன். ஸ்டார்ட். தண்ணி குடி. ஐயோ, சிரிக்காத.
இருங்க இருங்க,
இப்போ செம்பருத்தி, அந்த நேம் சொல்லு. சிரிக்காதீங்க, இப்பயே சிரிக்கிறாங்க.
மேல இவங்க வந்து துப்புடிச்சாங்க. அப்புறம் சிரிக்காம
உன்னால முன்னா நீ அடுத்தது பண்ண, அவ பண்ணட்டும்.
கொண்ட நாங்க கூட பண்ணிக்கலாம். அப்புறம் வரவே இல்லை,
அவுட் அவுட். இவங்க அவ்வளோதான் அவுட்டுங்க.
அவுட் ஆயிடுச்சு.
சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்க வீடியோக்கே ஒத்து வர மாட்டாங்க போல.
இவங்க மட்டும்தான் ஒரு பாயிண்ட்.
எஸ்,
ஓகே, இப்போ வந்து அடுத்தது வந்து நெக்ஸ்ட் நான் என்ன வேர்டுன்னு பார்த்தீங்கன்னா,
சரி, நெக்ஸ்ட் நீ தண்ணி ஊத்து. சரி, அதே செம்பருத்தி நீ சொல்லு.
ஓகே
தண்ணி ஊத்து.
அது ரொம்ப டஃப்பாக இருக்குது சார், செம்பருத்தி ரொம்ப டஃப்பாக இருக்குது.
ஃபர்ஸ்ட் சிரி.
இவங்க எப்படி சொல்லுவாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
அதே பார்க்கலாம். ஆனா டஃப்பான ஒரு பனிஷ்மெண்ட் இருக்கு.
வேர்டு தான்.
அதே நீ சொல்லு.
ஓகே, இப்போ வந்து செம்பருத்தி எனக்கும் அதே வேர்டு தான் சொல்லியிருக்காங்க.
செம்பருத்தி. நல்லா உட்காரு, நல்லா உட்காரு.
இதை நான் வின் பண்ணுறேன்னா தோக்கறானு பார்க்கலாம்.
தண்ணி நிறைய ஊத்து, கொஞ்சமா இருக்கு. அவங்களும் அவுட்டுங்க.
இவங்களும் அவுட் ஆயிட்டாங்க. இவங்களும் தண்ணி கீழே துப்பிட்டாங்க.
சரி, ஃபர்ஸ்ட் நான் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் நான் எனக்கு ஏதோ ஒரு நேம் சொல்லுங்க கூட.
உங்களுக்கு அதே செம்பருத்தியே பண்ணுங்க.
ஓகே, ரெண்டாவது ரவுண்ட் செம்பருத்தி.
சரி, செம்பருத்தி.
ஓகே,
ரொம்ப டஃப்பா இருக்கு செம்பருத்திங்கிறது. யாரும் சொல்லுவாங்கன்னு பார்க்கலாம்.
நிஜமாலுங்க அந்த செம்பருத்திங்கிற வேர்டு வந்து வரவே
வேர்டு சொல்லவே முடியல.
யார் யாருக்காவது உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்க, கமெண்ட்ல கமெண்ட்
மாட்டேங்குது. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, வந்துச்சுன்னா கமெண்ட்ல
கமெண்ட்ல
பண்ணுங்க.
சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஓகே,
செம்பருத்திங்கிற நேம் வந்து வாயில தண்ணி ஊத்தி வரவே மாட்டேங்குது. அது ஃபர்ஸ்ட் நான் சொல்லிக்கிறேன், என்னால முடியல. ஓகே, இப்ப வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பனிஷ்.
இவங்களுக்கு இன்னொரு டைம் கொடு, இவங்களுக்கு பார்க்கலாம் இதுல நாங்க வின் பண்றோமான்னு.
ஓகே, சரி, ஃபைனலா
அதே வேர்டு என்ன
வேண்டாம், வேற வேர்டு சொல்லிக்கலாம்.
சரி சரி ஃபைனலா சரி பொழைச்சு போகட்டும்.
வேற வேர்டு சொல்லிக்கலாம்.
சரி கொடுத்துர்லாங்க.
ஓகே, வேற வேர்டு.
சரி, வேற என்னன்னா பவன் ஆதித்யா. அது சொல்லுங்க.
கட கட கட.
பரவாயில்ல, ஓரளவுக்கு சொல்லியிருக்காங்க, பொழைச்சு விட்டுறலாம். நெக்ஸ்ட்
அடுத்தது இவங்க அதே வேர்டு சொல்லுங்க.
ஓகே
நீங்க ரியாஸ் கான்னு சொல்லுங்க.
பவன
கீழே எழுத கொண்டு பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு தான்
ஏதோ பாதி சொல்லி பாதி தண்ணி கீழே போயிட்டாங்க.
ஏதோ சொல்லிருக்காங்க.
ஓகே,
சரி, இப்ப ஃபன்னா போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் இதுதான் ஃபர்ஸ்ட் வீடியோ நாங்க எடுக்கிறோம்.
அடுத்தடுத்து என்ன ஃபன் வீடியோ வேணும்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
உங்களுக்கு அடுத்து
நாங்க அடுத்தது பண்றோம்.
சொல்லுங்க,
மறக்காம நம்ம சேனலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
பெல் ஐக்கான ஆல்னு கிளிக்
மறக்காம பெல் ஐக்கனை
கிளிக் பண்ணி வச்சு அப்பதான் நம்ம போடுற
பண்ணுங்க. போடுற நோட்டிஃபிகேஷன்லாம்
வீடியோ நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
வரும்.
அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கு உங்களுக்கு.
ஓகே,
ஃபன்னான வீடியோவில் இதுக்கு மேலே நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ போடணும்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், உங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் போய் வீடியோ போடலாம். ஓகே, என்னோட சேனல் நேம் பார்த்தீங்கன்னா ரிஷ்மா சேனல்.
சரி வீடியோ முடிச்சுக்கலாம்.
என்னோட சேனல்ல போய் பார்த்தீங்கன்னா ஃபேமிலின்னு டைப் பாருங்க. அதுல வந்து ஃபன்னான வீடியோ வரும்.
என்னோட சேனல் வந்து Beauty shameem, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய். முடிஞ்சது.